ஸ்ரீராம ஜெய ராம்
ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்ரீ ராமர் கோவில் பற்றி இந்த பதிவில் காணலாம்.
ஜெய ராம்.
மனிதனாய் பிறப்பவன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உலகுக்கு வழிவகுத்து கொடுப்பதற்காக அவதரித்த தசரத சக்கரவர்த்தியின் மகன் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கொண்டாடப்படும் ஸ்ரீ ராமர் வாழ்ந்த இடம் கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு முன் சீரும் சிறப்புமாக இருந்த அயோத்தி புதிய உதயத்திற்காக காத்திருந்தது. நீண்ட இடைவெளிக்கு பின் மீண்டும் ஜனவரி 22, 2024 திங்கட்கிழமை புத்துயிர் பெற்றுள்ளது.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய.
ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா என்ற அறக்கட்டளை உருவாக்கப்பட்டு முழுவதும் பக்தர்களிடமிருந்து நன்கொடை திரட்டி அதன் மூலம் கோவில் கட்ட தீர்மானிக்கப்பட்டு 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதி பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களால் கோவில் கட்டுவதற்கான பூமி பூஜை செய்யப்பட்டது. 2024 ஜனவரி 16ஆம் தேதி பிராண பிரதிஷ்டைக்கான சடங்குகள் துவங்கின. ஜனவரி 17ஆம் தேதி இரவு குழந்தை ராமரின் விக்கிரகம் கிரேன் உதவியுடன் கோவில் கருவறைக்குள் வைக்கப்பட்டது.
ஸ்ரீராம ஜெய ராம்.
ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் 8ஆம் நாள் 2024 ஜனவரி 22ஆம் தேதி சுக்லபட்ச துவாதசி மிருகசீரிஷ நட்சத்திர சுபயோக சுபதினத்தில் பிரபு ஸ்ரீராமனின் குழந்தை வடிவிலான விக்கிரகம் ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்தில் பிராண பிரதிஷ்டை நடைபெற்றது.
ராம ஜெய ஜெய.
அபிஜித் முகூர்த்தத்தில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அபிஜித் முகூர்த்தம் என்பது ஜோதிட சாஸ்திரப்படி நடுப்பகலின் முந்தைய மற்றும் பிந்தைய 24 நிமிடங்களை குறிக்கும்.
ஸ்ரீராம்
இதில் குறிப்பிட்ட சில வினாடிகள் மட்டுமே மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. அதன்படி ஜனவரி 22, 2024 மதியம் 12:29 மதியம் 12:31 மணிக்கு இடைப்பட்ட குறிப்பிட்ட 84 வினாடிகள் மிகவும் சிறப்பான நேரமாக கணிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் பிராண பிரதிஷ்டை நடைபெற்றது. கோவில் அர்ச்சகர் மந்திரங்களை ஓத பிரதிஷ்டைக்கான சடங்குகளை பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்தார். பின் பாலராமர் விக்கிரகத்தின் கண்களை திறந்தார்.
அவருடன் உத்தரப்பிரதேச கவர்னர் ஆனந்திபென் பட்டேல், முதல்வர் யோகி ஆதித்யநாத், RSS தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் அமர்ந்திருந்தனர். அயோத்தியா என்றால் போர் இல்லாத நகரம், சச்சரவுகள் இல்லாத நகரம் என்று பொருள். அயோத்தி சந்தோஷத்தாலும் பெருமிதத்தாலும் நிரம்பி வழிகிறது. மிகப்பெரிய திருவிழாவை எதிர்பார்த்து மக்கள் மனசெல்லாம் மத்தாப்பு பூ பூத்த மகிழ்வுடன் காணப்படுகின்றனர். ஸ்ரீராமரை கோயிலில் வணங்கும் முறைகள்: பத்திரம், புஷ்பம், பழம், தோயம். அதாவது இலை, பூ, பழம், தண்ணீர் ஆகும். சிவனை வணங்க வேண்டுமென்றால் சிவனாக இரு, ராமனை வணங்க வேண்டுமென்றால் ராமனாக இரு. மற்றவர் மனைவியை தாயாக பார்ப்பவன், பிறர் சொத்தை ஒரு பிடி மண்ணாக பார்ப்பவன், அனைத்து ஜீவராசிகள் உள்ளேயும் தன்னை காண்பவன் பண்டிதன் என்ற சொல் வழக்கு உள்ளது. நம் கலாச்சாரம் வலியுறுத்துவதும் இதையே. வாழ்க்கையில் சத்தியம், வலிமை மற்றும் துணிவுடன் மன்னிக்கும் மனம், நேர்மை, அடக்கம், அனைவர் மீதும் அன்பு பாராட்டல், தூய்மையான எண்ணம், கடமையை நிறைவேற்றுவதில் கண்டிப்பு உள்ளிட்ட பண்புகளை ஸ்ரீராமரிடமிருந்து நாம் கற்று பின்பற்ற வேண்டும்.
ஸ்ரீராம ஜெய ராம்.
ராமர் கோயிலின் அசல் வடிவமைப்பு 1988ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்டது. குஜராத்தின் சோம்நாத் கோயில் உட்பட உலகளவில் 100க்கும் மேற்பட்ட கோயில்களை 15 தலைமுறைகளாக வடிவமைத்த குஜராத்தின் அகமதாபாத்தைச் சேர்ந்த சோம்புரா குடும்பத்தால் வடிவமைக்கப்பட்டது. ராமர் கோவிலின் தலைமை கட்டடக் கலைஞர் சந்திரகாந்த் சோம்ரா. ஸ்ரீ ராம் ஜென்மபூமி ரியாஸ் மந்திர் நிர்மான் காரியாலயா என்ற ராமர் கோவில் கட்டுமான பணிக்கான இடத்தை பொதுவாக கார்சலா என்று அழைக்கின்றனர். இந்த இடம் ராமர் கோவிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. ராமர் கோவில் கட்டுமான வேலைகள் 1990 ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்று அயோத்தியில் ஏற்படுத்தப்பட்ட மந்திர் நிர்மான் காரியசலா நியாசா என்ற அமைப்பால் துவக்கி நடத்தப்பட்டு வருகிறது. ராமர் கோவில் கட்டுமான பணிகள் 30 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே திட்டமிடப்பட்டு நடந்து கொண்டிருந்தது. ராஜஸ்தானிலிருந்து வன்சி, பகர்பூர் கற்கள் கடந்த 1992 முதல் 1998 வரை இடைப்பட்ட காலத்தில் காரியசாலாவிற்கு வந்து கொண்டே இருந்தன. ராஜஸ்தானிலிருந்து எடுத்து வரப்பட்ட இளஞ்சிவப்பு மணற்கற்களும் மத்திய பிரதேசம், கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட கிரைனைட் கற்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
ஜெய் ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம.
மொத்தம் 70 ஏக்கரில் பரந்து விரிந்து உள்ளது ராமரின் பிரம்மாண்ட கோவில். அயோத்தி ராமர் கோவில் 2.7 ஏக்கர் பரப்பளவில் 390 அடி நீளத்தில், 250 அடி அகலத்தில், 161 அடி உயரத்தில் 392 தூண்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் 44 வாசல்கள் வாயிலாக இக்கோயிலுக்குள் செல்ல முடியும். இதில் 14 கதவுகள் தங்கத்தால் ஆனவை. மகாராஷ்டிராவிலிருந்து மரம் எடுத்து வரப்பட்டு தமிழகத்தைச் சேர்ந்த தச்சர்கள் கதவுகளை வடிவமைத்துள்ளனர். 3 தளங்களாக ஆலயம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரமுடையது. தரைதளமான கற்ப கிரகத்தில் பிரபு ஸ்ரீ ராமபிரானின் குழந்தை வடிவமும், முதல் தளத்தில் ஸ்ரீ ராமபிரானின் பட்டாபிஷேக மண்டபமும் அமைந்துள்ளது. மொத்தம் 5 மண்டபங்கள்: நாட்டிய மண்டபம், ரங்க மண்டபம், தரிசன மண்டபம், பிரார்த்தனா மண்டபம், கீர்த்தனை மண்டபம். தூண்களில் இறைவன் மற்றும் நாட்டிய மாந்தர்களின் சிலைகள். நுழைவாயில் முன்பு 32 படிகள் உள்ளன.
ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம்.
அயோத்தி ராமர் கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட குழந்தை ராமர் சிலையை கர்நாடகாவின் மைசூர் சிற்பி அருண் யோகிராஜ் உருவாக்கியுள்ளார். கருப்பு நிற கல்லில் வடிக்கப்பட்ட இந்த ராமர் விக்கிரகம் 4 அடி உயரமும் 200 கிலோ எடையும் உடையது.
நாகார கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட ராமர் கோவில் ராமேஸ்வரம், திருப்பதி மற்றும் காஞ்சிபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற தென்னிந்திய கோயில்களின் அம்சங்களை உள்ளடக்கியது. ராமர் கோவில் வளாகம் உலகின் மூன்றாவது பெரிய இந்து கோயிலாக இருக்கும். இது வடமாநில கோவில் கட்டடக்கலையின் சாளுக்கிய குஜராத்திய பாணியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram. Shri Ram Jai Ram.
ஆலயத்தில் ராமாயணத்தை சித்தரிக்கும் 125 வெண்கல சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன.
ஸ்ரீராம்.
நான்கு பக்கங்களிலும் கோட்டை சுவர்கள் 732 மீட்டர் நீளமும் 4.25 மீட்டர் அகலமும், கோட்டையின் நான்கு மூலைகளில் முறையே சூரியன், சிவன், கணபதி, தேவி பகவதி ஆகியோருக்கான ஆலயங்கள். கோட்டையின் தெற்கு முகமாக ஹனுமானும் வடக்கு முகத்தில் அன்னபூர்ணி ஆலயங்கள் உள்ளன. ஆலயத்தின் தென்பகுதியில் பழமையான சீதை கிணறு உள்ளது. கோட்டையின் வெளியே தென் திசையில் வால்மீகி மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, விஸ்வாமித்திர மகரிஷி, அகஸ்திய மகரிஷி, குகன், சபரிமாதா மற்றும் தேவி அகல்யாவிற்கான ஆலயங்கள் உள்ளது. தென்மேற்கில் குபேரன் குடில் உள்ள சிவாலய புனர் பிரதிஷ்டை மற்றும் ராமபக்த ஜடாயுவின் பிரதிஷ்டைகள் உள்ளன.
ஸ்ரீராம்
அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் உலகமே வியக்கும் வகையில் கோயில் உருவாக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
நேபாளத்தில் உள்ள சீதை பிறந்த இடமான ஜனக்புரியிலிருந்து 3000 பரிசு பொருட்கள் அயோத்திக்கு வந்துள்ளது. அதில் வெள்ளி காலணிகள், ஆடை ஆபரணங்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் நேபாளத்தில் உள்ள ராம் ஜானகி கோவிலில் இருந்து 30 வாகனங்களில் அனுப்பி வைக்கப்பட்டது. இலங்கையின் அசோக வனத்தில் இருந்தும் சிறப்பு பரிசு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் வதோதராவில் பசுஞ்சாணம், நெய், மலர்கள், மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட 108 அடி நீளம், 3.25 அடி அகலம், 3610 கிலோ எடையுடைய ஊதுபத்தியை ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை நிர்வாகி மகந்த் நிருத்ய கோபால்தாஸ் ஏற்றி வைத்தார். மேலும் நாட்டிலுள்ள பல்வேறு இடங்களிலிருந்தும் பரிசு பொருட்கள், இனிப்புகள், காய்கனிகள், உணவுப் பொருட்கள் மற்றும் தானியங்கள் அயோத்தி ராமர் கோயிலுக்கு வந்துள்ளது.
Shri Ram Jai Ram Jai Jai Ram. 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 Shri Ram Jai Ram.
Ramar கோவில் அருகே ராம்கோட் என்ற இடத்தில் அமாவா ராம் மந்திர் அமைந்துள்ளது. இங்கு காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை தொடர்ந்து அன்னதானம் நடக்கிறது. ராமர் மீது பக்தி கொண்ட மன்னர் ஒருவர் தன் பணத்தில் பெரும் பகுதியை கொண்டு இந்த அன்னதானத்தை துவங்கியதுடன் தன் காலத்திற்கு பிறகும் தொடர்ந்து நடக்கும் அளவிற்கு ஏற்பாடுகளை செய்துள்ளார். அன்னதானத்திற்கு என்று யாரிடமும் பணம் கேட்பதில்லை. பக்தர்கள் கொடுக்கும் நன்கொடையை மறுப்பதும் இல்லை. இந்த பதிவை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும், Agamanathan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.